நம்முடைய மீட்பர் உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆவியானவர். ஆமென். அவர் உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆவியானவர் என்றால் தேவனுடைய உயிர்த்தெழுதலை கண்டவர்கள் சீஷர்கள். அவர்கள் தேவனுக்கு சாட்சியாயிருந்தார்கள். தேவஜனமே, கர்த்தர் உங்களோட பேசுகிற காரியம் என்ன? நீங்கள் அவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். ஆமென். நாம் எல்லோரும் உலகத்திற்காக சாட்சியாக ஜீவிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் இவ்வளோ காரியம் செய்து கொண்டிருக்கிறேன், ஓடி ஓடி உழைக்கிறேன், இவர்களுக்காக வாழுகிறேன், அவர்களுக்காக வாழ்கிறேன், இந்த நபருங்க இவங்களுக்காக நான் உயிரே கொடுப்பீங்க அப்படி என்று சொல்லி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆத்துமாவே. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தேவனை அறிந்த மக்களுக்கு இந்த காரியம் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். வாரத்தில் ஒரு